ஜாதகத்துல செவ்வாய் திசையில் ராகு புத்தியோ அல்லது ராகு திசையில செவ்வாய் புத்தியோ, அது ராகு செவ்வாய் கனெக்ட் ஆகி நடந்தது அப்படின்னா பலவித பிரச்சனைகள் உருவாக்கும். அதாவது பெண்கள் ஜாதகத்துல கணவரால் தொந்தரவு, இல்லை கணவருக்கு தொந்தரவு, ஆண்கள் ஜாதகமாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், சொத்து நிலத்தகராறு, அது மட்டுமல்ல வெட்டுக்காயம், இது மாதிரியான பல பிரச்சனைகள், ரத்த ரத்தத்தால் பிரச்சனைகள். அப்போது இந்த மாதிரி ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது, நுண்கிருமிகளால் பாதிப்பு, பல பிரச்சனைகள் கொடுக்கும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. இது ஒரு விதத்தில் சில இடங்கள்ல யோகம் செயல்படுது. ஆனால் இருந்தாலும் இதுக்கு தொண்ணூறு சதவீதம் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் அல்லது வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் அல்லது பேச்சால் விரோதத்தன்மையும் ஏற்படுத்தி பல நஷ்டங்கள் உருவாக்கிறது. இப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் ராகு சுப்பிரமணிய ஜெபம், சுப்பிரமணியரை ஜெபம் செஞ்சு வழிபட்டுட்டு இருக்கணும். மிருத்துஞ்சய ஹோமம் செஞ்சுக்கணும். மிருத்துஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். மிருத்துஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து வீட்டில் ஒலிக்கி விடுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் நடக்கும்.